அதை மட்டும் எடுங்க. அதை மட்டும். அவர் வெட்டுறது, இது உள்ளே போகிறது, அது மட்டும்.
அது இது உள்ளே போகணும், இது உள்ளே போகணும்.
ஆ, அப்படியே போட்டுருங்க. அது கரையும் பொறுமையாக தான்.
இதுதான் தண்ணி கம்மியாக வருது. இப்போ நம்ம ஐஸ் போடுறது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், தண்ணி ஐஸ் கரையும்.
அவ்வளோதானா? அவ்வளோதாம்மா. மொத்தமே அவ்வளோதான். 10 10 லிட்டரு. 5 5 லிட்டரு மொத்தம். இது 5, 5, 10 பாக்கெட், 10 பாக்கெட். போதும், போதும்.
சரி சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நங்கநல்லூர் வாழ் நல்லோர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம். இன்று காலை 10 மணி அளவில் பனச்சியம்மன் கோவில் அருகே கோடையின் தாகத்தை குறைக்க குளிர்ந்த மோர் அனைவருக்கும் வழங்கும் நிகழ்ச்சியை RC graphics Nelson, RC graphic Ganesan என்கின்ற நெல்சன் பாரத் சேவா அமைப்பின் சார்பாக அனைவருக்கும் மோர் வழங்கும் நிகழ்ச்சியை முன்னின்று தொடங்கி வைப்பவர் திரு அந்தோணி அவர்கள் மற்றும் அமைப்பை சார்ந்த அனைவரின் பங்களிப்போடு சிறப்பாக சிறப்பிக்க வாருங்கள். நன்றி, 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 நன்றி. இந்த அமைப்பின் சார்பாக திரு SM Thamburaj, Bharat Seva மாநில செயலாளர், திரு PC Babu Ullagaram, Anthony சிறப்பு விருந்தினர் திரு அந்தோணி அவர்கள், விஜய் ரித்தீஷ் அவர்கள், கோவிந்தராஜன் அவர்கள், எஸ் பாலச்சந்தர் அவர்கள், ரமேஷ் பர்வீன் அவர்கள், கோகுலகிரி அவர்கள், டாக்டர் ஏ நாகராஜன் அவர்கள், ஆர்த்தி அவர்கள், குமரகுரு அவர்கள், முனியசாமி அவர்கள், நவீன் கான் அவர்கள் அனைவரும் இங்கு வந்து சிறப்பாக சிறப்பிக்க உள்ளார்கள். சாப்பிடலாம் வாங்க. குளிர்ந்த மோர், குளிர்ச்சியான மோர்.
ஆமாம், உள்ள.
வாங்க, வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. அம்மா வாங்க, குளிர்ந்த மோர், குளிர்ச்சியான மோர். அண்ணன் தான் அரைச்சி அரைச்சி கொடுத்தாரு நமக்கு. பாருங்க, நல்ல உதவி பண்ணவர், நல்லவர். ஏற்ற மாதிரி டீ கடை உதயம் டீ ஸ்டால். ஐயா முதல்ல குடி தலைவர். ரொம்ப நன்றி.
விஜயலட்சுமி சால்வை போடுறாங்க. வாங்க. ஏற்பாடு செய்த அண்ணன் சுராஜ் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
வாங்க, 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 வாங்க. ஐயா வாங்க, மோரே மோரே.
நவீன் கான்.
பெருமை செய்யப்படுகிறது. நன்றி. ரொம்ப தூரத்துலேருந்து வந்து பெருமைப்படுத்துறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி. ஐயா குடிங்க. குளிர்ந்த மோர், குளிர்ச்சியான மோர். நல்லா இருக்கானே? நல்லா இருக்கு. போல சரியா இருக்கா? வா பை.
மா, பழம், பழம் ஒன்று.
ஆ பை. வா, கமன் பை. அந்தோணி ஐயா அவர்கள் சிறப்பான தலைவர். ஆமா, ஆமா. இந்த கோயிலுக்கு முக்கியம் வாய்ந்த முக்கியமான தலைவர். நன்றி, நன்றி.
டப்பா, கிளாஸ் எடு.
வாங்க, வாங்க.
அண்ணா, அது ஒண்ணா.
ஐயா, ஐயா, மோர் சாப்பிடலாம் வாங்க. நவீன், மோர், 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 மோர்.
இந்த நவீன், அவங்ககிட்ட கொடு.
ஐயா, மோர் சாப்பிடலாம். சூடா, சூடா.
பா, வாப்பா, வாங்க.
ஐயா, வாங்கி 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 வாங்கி. இருங்க, நான் மக்களை கூப்பிட்டு வரேன்.
கூப்பிடு, கூப்பிடுங்க. பா தம்பி, வா.
வணக்கம், வணக்கம் சார். வேறு ஏதாவது சார்? ஐயாவுக்கு ஏதாவது கொடுங்க.
என்ன சார்? ஆமாம் ஆமாம், நிகழ்ச்சி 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 போலாம். வாங்க சார்.
வாங்க, வேணாம், வேணாம், வேணாம்.
வாப்பா, வாப்பா, வாப்பா.
தானே, போட்டோ இருக்குமா?
ஐயா, மோர். குளிர்ச்சியான மோர், குளிர்ந்த மோர்.
தாத்தா கிட்ட கொடு, தாத்தா கிட்ட. இப்படி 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 இப்படி.
ஐயா, மோர் சாப்பிடுங்க.
அம்மா, மோர்
மோர் வேணா வேணா இருக்கா?
மோரு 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 மோரு, நல்ல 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 மோரு, கொடையின் கொடுமையே போக்கிடும் மோரு மோரு, குளிர்ந்த மோரு, குளிர்ந்த மோரு மோரு, குளிர்ந்த மோரு மோரு, குளிர்ச்சியான மோரு மோரு மோரு, குடிக்கலாம் வாங்க வாங்க, மோரு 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 மோரு, குடிச்சிட்டு போங்க போங்க, மோரு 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 மோரு, மூலிகை மோரு, மூலிகை மோரு முற்றிலும் மூலிகை கலந்த கலந்த கலவை கலந்த கலவை. நல்ல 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 மோரு, நல்ல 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 மோரு, நல்ல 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 மோரு, பசுமையான மோரு, பச்சை மோரு மோரு. பருகலாம் வாங்க வாங்க, பருகிட்டு போங்க போங்க, தாகத்தை போக்கிடும் நல்ல நல்ல மோரு, தாகத்தை போக்கிடும் நல்ல நல்ல மோரு. நாள்தோறும் நற்பணி நாள்தோறும் வழங்கி நற்பணி செய்திடுவோம். வாங்க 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 வாங்க, நல்லதை செய்திடுவோம். வாங்க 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 வாங்க. மோரு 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 மோரு, நல்ல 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 மோரு, கொடையின் கொடுமைய. நன்றி நன்றி.
மோர் கொடு.
அப்படி ஓரம் உண்ணா.
வா வா, அப்படியே விடு, பரவாயில்ல வா. போதுமா? வாங்கிக்கணும் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோமா வாங்கிக்கோங்க. தம்பி டேய் வாடா, மோர் குடுறா மோர் குடுறா. போதுமாம்மா? வேணாம் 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 வேணா. ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏதோ ஒன்று எடுத்துங்க, எல்லாம் பிஞ்சு தான். இந்த மோர் வாங்கிக்கோங்க. ஆ வாங்கி மோர் வாங்கிக்கோங்க, மோர் வாங்கிக்கோங்க. வாங்கிப்பா, மோர் வாங்கிக்கப்பா, மோர் வாங்கிக்கோ. தம்பி வா வா, வண்டி அப்படி ஓர விட்டு வாங்க. மோர் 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 வேணாம், அப்படி உண்ணா வெயிலுக்கு அடினா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் அடிக்கணும். ஆமாம் ஆமாம்.
வாப்பா, வாப்பா, மோர் குடிப்பா, ஓடிப்பா. வாப்பா, நீ எங்கப்பா சுத்தி சுத்தி வர, நில்லுப்பா. வா, வாப்பா, ஆட்டோ விட்டு வாப்பா. வா, வா, வா.
மோர், மோர், மோர்.
மோர், மோர்.
அம்மா, மோர் குடிங்க. மூலிகை மோர். ஆமா, ஆமா. அருமையான மோர், பச்சை மோர் பாருங்க.
வாப்பா, மோர்.
आओ भैया, वाटरमेलन मिलता है। மோர், மோர், வாட்டர்மெலன்.
ஓ, வண்டி ஓரம் விட்டானா, மோர் குடிண்ணா.
வெள்ளரி பிஞ்சு எடுத்துங்க. வாண்ணா, வாண்ணா, மோர் குடிண்ணா, மோர் குடிண்ணா. நோ, ஆட்டோக்காரண்ணா, வாண்ணா, மோர் குடிண்ணா. வாங்க, மோர் வாங்க. சரவணன். இந்த, சரவணன், இந்த, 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 இந்த. மோர், மோர். ஆ, மோர் குடிமா. தம்பி, தம்பி, வாப்பா, மோர் குடிப்பா. வாப்பா, வாப்பா. வா, வாப்பா, மோர் குடிமா. மோர் குடி. குடிமா, எடுத்து குடிமா. இது இல்ல, எடுத்து குடி. Okay, okay, okay. பொறுமையா, பொறுமையா குடிமா, பொறுமையா குடி. கிளாஸ் எங்க? கிளாஸ் எங்க? பா, கிளாஸே காணும்பா. எங்க கிளாஸே காணோம்?
வீடியோ எனக்கு தனியாக அனுப்புங்க. யூடியூப்பில் போட்ட லிங்க் எனக்கு அனுப்புங்க.
கிளாஸ் எங்கப்பா போச்சு?
நம்ம நேர்காணல் தான். நீ பைசாலாம் பார்க்காத, அவர் கூடு ஃபஸ்ட்டு. எங்கே போனாலும்.
நான் அனுப்பிச்சி விட்றேன், அண்ணனுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஐயா, வா, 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 மோர், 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 மோர். வா, வா, மூலிகை மோர். அருமையான மோர், பச்சை மோர். அண்ணா, வாணே, வாணே. ஐயா, ராஜா.
Thumbs up. Oh, thumbs up.
சூப்பரா இருக்கு.
அப்படியே அங்கே ஒன்று இருக்குது, அப்படியே போயிடலாம்ல.
குடிங்க, எத்தனை கிளாஸ் வேணாலும் தருவோம்.
வாங்க, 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 மோர், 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 மோர். மூலிகை மோர்.
அப்படியே போயிடலாம்ல.
பசுமையான மோர், பச்சை மோர். வாங்க, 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 மூலிகை மோர். பசுமையான மோர், பச்சை மோர். அன்னைக்கு ஒன்று கொடுங்க. பச்சையா இருக்குது, பச்சையா இருக்குது. பசுமையான மோர், பச்சை மோர், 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 மோர். நல்ல நல்ல மோர். வாங்க அண்ணா, வாங்க, மோர் சாப்பிடலாம் வாங்க.
வா வா வா.
மூலிகை மோர்.
வாணா வாணா வாணா, அட்ரா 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 அட்ரா. மோர் ரொம்ப இருக்குல்ல,
பாபாயா.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளாஸ்டிக்.
பசுமையான மோர். வாங்க, வாங்க. ஐயா, மோர் சாப்பிடலாம் வாங்க. குளிர்ந்த மோர், குளிர்ச்சியான மோர். வாங்க, வாங்க, மூலிகை மோர். ஆ ஆ, ஐயா, ஐயா. அப்படியே ஓரமா, ஓரமா எடுத்துக்கோ.
சார், நாங்க என்ன டம்ளர் கொடுங்க. ஒன்றே கிடையாது சார், குடிக்கலாம். ஐயா குடிங்க, இன்னொரு டம்ளர் குடிங்க. குடிச்சிட்டு அவங்களுக்கு கொடுங்க.
அண்ணா, மோர் நல்லா இருக்கா?
ஆ, வாங்கிக்கலாண்ணே. எத்தனை மோர் வேணாலும், எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு அண்டா ஃபுல்லாக அடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் தான். எல்லாமே மூலிகை தான். ஆமாம், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
வாங்க சுயிண்ணே, வாங்க, மோர் சாப்பிடலாம் வாங்க.
ஐயா, சாயங்காலம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? அரப்பாமே அரப்பாமே. ஐயா, சரி சரி. நேற்று கூட போகலையா?
இன்னொரு டம்ளர் கொடுங்க. மேடம் வாங்க.
சரி சரி.
குடிங்க, குடிங்க. பாதி வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க. சின்ன டம்ளர் கொடுங்க.
சரி சரி.
வாமா வாமா வாங்க.
ஐயா வாங்க, மூலிகை மோர். ஆ, வாங்க வாங்க. ஆ. ஆமாங்க, மோர். சரிங்க. ஐயா, மூலிகை மோர் வாங்க.
சரிங்க சார், நான் அப்புறம் பேசுகிறேன்.
மூலிகை மோர், குளிர்ந்த மோர், குளிர்ச்சியான மோர் வாங்கண்ணே.
ஐயா கொடுங்க.
ஐயா வாங்க, மூலிகை மோர். மோர் நல்லா இருக்குதா?
அண்ணா, ஆட்டோக்காரண்ணா வாங்க.
நல்லா தானே இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன ஐயா, இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
ஆ ஆ வாங்க. இங்கேயே அவன் ஆளே காணும்.